அதனால என் மனசுல உள்ளது உங்ககிட்ட எப்படி தெரியுமா சொல்ல போறேன்?
எப்படி?
தந்தனன தானானா, தந்தனன தானானா, தந்தானா, தந்தானா, தந்தனா ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்சத்துக்கு ஆளும் ராசியா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடமே ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, மனசுல கேட்டுத்தான் தவிக்குது. பாட்டால புள்ளி வச்சே பார்வையில் சொல்லி வச்சே புத்திருந்த என்ன செய்த தேவனே, கூடாம சங்கதிதான் போன ஒரு வெண்ணிலவு, போற வழி பார்த்து கண்ணு மூடல, உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்ன நீ ஏத்துக்கணும் ஏத்துக்கங்க ஆசைதான், சொக்கு தங்கம் உங்களைத்தான் என்ன சொல்லி கேட்பேன், நல்ல வழி கிருபையா சொன்னா போதும். ஓ மனசுல பாட்டுத்தான்
இருக்குது.
மனசுல கேட்டுத்தான் தவிக்குது. நீ பாடி ராகம் வந்து நிம்மதியை தந்ததையா, நெஞ்சில் வர நெஞ்சு ஆசை தோணல, போடாம சங்கதிதான் போன ஒரு வெண்ணிலவு, போன வழி பார்த்து கண்ணு மூடல, நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், எல்லாமே யாருக்குன்னு பார்த்துதான் வாழணும், சொக்கு உங்களைத்தான் என்ன சொல்லி கேட்பு தலைவலி செல்லுமையா சொன்னா போதும். ஓ மனசுல
மனசுல பாட்டு தான் இருக்குது,
ஏன் மனசுல கேட்டுத்தான் தவிக்குது. அது என்ன வச்சு அது என்ன வச்சு பாட மாட்டியா? நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா? மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, நீ மனசுல கேட்டுதான் தவிக்குது.
பாட்டு தான் இருக்குது.
பாடிக்கிட்டே இருந்தா பாடிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே, அப்படி இருக்கே. அப்ப நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா வரணும். அதுக்கு முன்னாடி என் காதலன் வீரத்தேவன் வருவாரா?
காதலன் யாரு? வீரத்தேவன் வருவாங்க.
அவர் வருவாருன்னா நான் காத்துக்கிட்டே.
சாந்தா சாயிர பக்கா சாயிர செம்பரி ஆடுகளா.
சாந்தா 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 தாயிர பக்க சாயிர செம்பரி ஆடுகளா சாந்தா தாயிர பக்கம் இருந்த உள்ளங்கானா கூட்டம் கட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பொட்டல் தான் இருக்கு. சரி வருவா. நல்லா என்ன இப்படி? ஓஹோ இப்படியா?
கொடூரமா பாடுப்பான்.
ஆளே கொடூரமா தான் இருக்காரு. அதான் எங்க அப்பா வந்தாரு, நீ போயிட்டாங்க. எங்க ருக்குமணி இப்ப வந்துருவா, போங்க. எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்கார். போயிட்டாங்க. கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
முருகேசன் எஸ்பி பட்டினம் அண்ணா அவர்கள் எனக்காக ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்த எனது அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நன்றிண்ணே, நன்றிண்ணே.
இன்னூறு ரூபா கொடுத்துருக்காரா? சரி வாங்க. எனக்கு காசு இல்லை, உன் காசு காணாம போயிடும். எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா மனசுதான் முதல்ல காரணம். காசு நம்ம என்னைக்கு வேணாலும் சம்பாதிக்கலாம், இந்த அன்பால் அழைக்கிறது. அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
சரி சரி.
நான் வந்துட்டேன். இப்ப என் ஆள் வருவா.
ஆ
இன்னைக்கு என் பொண்டாட்டி ரெண்டு பேரு,
பொட்டாட்டி ரெண்டு பேரு, ரெண்டு பொட்டாட்டி கட்ட வேணாம் நடுத்தரவுல தான் நிற்கிறான்.
மூத்த பேரு விஜி
ரெண்டாவது ஐயா பேரு கோகிலாவா?
கோயிலா.
கோகிலா மணப்பாறை எல்லாம் இருக்கு.
அந்த கோயிலா இல்ல, இவ வந்து கோகிலா, அவ கோகிலா.
கோகிலா சரி சரி.
இப்ப வருவா வரையா மூத்தாள்.
ஆ சகல குழந்தைய நல்லா இருக்குமாடா?
அடே ஆயாலே, ஆளை பார்த்தானாலே தெரியும்.
ஏதாச்சும் உன்னை செட் பண்ணி விடுவேன் எனக்கு.
மண்டே கொல்ல போற மாதிரி போண்டு. இந்த பத்து நிமிஷம் தான் முடிச்சிருவான். அதைத்தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. வாங்க தங்கா, வாடா தங்கா. வருவா வர மூத்த
ஏய்!
நான் என் பொண்டாட்டி வரா.
அத்தாச்சி
என் பொண்டாட்டி சின்னாள் வாரா கோயிலா
கோகு கோகு
கொழுந்து
கோகு
பாத்தியா,
அண்ணி
கொழுந்துங்கிற முதல்ல உங்கள்கிட்ட கொழுந்து தெரியுது, மூடுங்க. ஏ வரையிலே இப்படி காட்டி பெட்டிக்காரனை கரெக்ட் பண்ணிடுவேன்.
பெரிய அவசாரி பேரா தான் இருப்ப நீ.
நான் அவசாரி மேல இருந்தாலும் ஏறி அடிச்சிருவிய. இந்த வாரம் பாரு
அண்ணி, நீங்க ரொம்ப
அண்ணி
ஐயா, உங்கள் டீ பலர் கார்த்தி, ரொம்ப
ரொம்ப இருடா கார்த்தி, இப்ப யாரா புழக்கிறது?
என்ன
அண்ணே இருண்ணே. நீங்க ரொம்ப ரொம்ப சப்பு பிகரா இருக்கீங்க
என்ன சொன்னீங்க? என்னை எப்படி கூப்பிட்டீங்க?
அண்ணி.
ஓட்ட இருக்காடா?
தம்பி, உங்க ஆசையை நிறைவேறிச்சா?
ஆமா,
அவனும் பாவம் எத்தனை நாளைக்கு தான் பெட்டியே போட்டு அமுக்குவேன். ஆடி நல்லா இருக்கியா?
நான் எங்கிட்ட நல்லா இருக்கிறது.
என்ன குத்துது ஒரு பக்கம்?
என்கிட்ட இருக்கிற நீ வாங்கி வச்சுக்கிட்ட.
நீங்க வச்சிருக்கிறது என்னது? நீ ஒரு அழகு தாண்டி.
ஐயோ,
ஆனா மூத்தவ அழகுல எல்லாம் இளவு. ஏன் ஆளை பத்தியாயா? உடுக்கு போல இடுப்பு,
ஏன்ட்ட உடுக்கு இருக்கு, உடுக்கு போல.
உடுக்கு போல இடுப்பு, உத்ராட்சம் போல புடுக்கு.
என்ன அது?
ஆமா, இன்னொரு தங்கச்சி எடுத்து யாரு?
அவதான்
எவ?
ஓப்படியா?
அவ வந்தான்னு வச்சுக்க நசுக்கி போயிருவேன்.
ஏன் அப்படி சொல்லாத, உன் தங்கச்சி இல்லையா?
ஏன் என்னங்க?
எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு உனக்காத்தே அவளை நான் கல்யாணம் பண்ணி அவ வந்து வீட்டுல சமைக்க வைக்க.
ஆமா, கஷ்டப்படுறான்னு பணத்தை அள்ளி கொடு, அரிசி அள்ளி கொடு, எதை வேணாலும் கொடு. கட்டின புருஷனை பங்கு போட முடியுமா?
அது போட முடியாது.
ஆக்கின சோத்தை கூட அளந்து கொடுத்துடலாம், அள்ளி கொடுத்துடலாம்.
ஆமா,
கட்டின புருஷனை நான் விடவே மாட்டேன்.
விடமாட்டேன். நான் என்னத்தை விட்டு நான் ரெண்டு பேர்ட்ட மாட்டி நான் விட்டு சாக வேண்டியவன்.
எங்க நானும் விட மாட்டேன், நானும் விட மாட்டேன், நீயும் விட மாட்டேன்.
ரெண்டு பேரும் கிட்டிதான் அடிக்கலாம்.
ஆனா அவ வரட்டும்.
வர்றா சின்ன வந்துகிட்டே இருக்கு.
எங்க வர்றாளா? ஏய்,
யாரு இவ ஒத்த காட்சி முண்டை? என்னடி
ஆளு இப்ப என்னமோ ஊருக்குள்ள ஏலம் போடுறவளாட்டமா
பாரு, நீ ஒரு பொம்பளைனே. என் புருஷன் கருவேப்பிலை கொத்து மாதிரி கண்ணுக்கு கண்ணா, பொண்ணுக்கு பொண்ணா, அதுக்கு அதுவா. என் ஆசை ராசா, என் செல்ல குஞ்சி,
கருவேப்பிலை.
செல்ல குஞ்சு கருப்பு குஞ்சு.
கருத்த குஞ்சி, என் மாமா எனக்கு மட்டும் சொந்தம். மாமா மாமா, நீங்க யார் மாமா இந்த பொம்பளை நின்னு பேசுறீங்க?
ஏ நான் ஒன்னே தம்பி தாண்டி வந்திருக்கு.
எவ
அவ உங்க அக்கா ரெண்டாவது
எனக்கு அக்காவே கிடையாது.
புதுசா வேலை.
ஆமா, நீயும் நீ அக்கான்னு கூப்பிட்டாலும் அப்படியே எனக்கு இடிச்சுட்டேன் புழுகுன்னு.
நீ அப்படியே அக்காவே எனக்கு புழு புழுன்னு இருக்கு.
அக்கா வந்துட்டா ஆளு பையா.
போற என்கிட்ட.
அடுத்துக்கிறாதே, ரெண்டு பொண்டாட்டி கட்டி நான் தான்.
ரெண்டு பொண்டாட்டியா?
நீ போடா வச்சா இருப்ப குத்தாடி போல.
என்ன சொன்னீங்க
ஒரு புருஷனை போய் அவசாரி பேர்.
மாமா?
ஆமா, அவதார பிள்ளை எவ்வளவோ எந்த காலத்துல.
மாமா ரெண்டு பொண்டாட்டியா?
ஏய்
ஐயோ நான் மோசம் போயிட்டேன்.
ஐயோ என்னாச்சு?
ஐயோ
ஏய், இந்த மைக் ஆஃப் பண்ணுப்பா.
என்ன ஏன்னா கேதக்கார வீட்டுல உட்காரு மாதிரி வைக்கிறா? எப்படி நிமிர்ந்தாலும்
ஐயோ நான் மோசம்.
போதும் போதும், அடிச்சுக்கிறாதீங்க. கையால கொண்டு வராம.
ஏடி, உனக்கு ஊர் உலகத்துல ஆம்பளை கிடைக்கல, ஏன் இந்த கேமராமேனை வச்சுக்கோ, அந்த யூடியூப் சேனலை வச்சுக்கோ, இல்ல கனியை வச்சுக்கோ, இல்ல அருளனை வச்சுக்கோ, இல்ல பெட்டிக்காரனை வச்சுக்கோ, இல்ல மிருதங்காரனை வச்சுக்கோ, இல்ல தாளக்காரனை வச்சுக்கோ, இல்ல மைக் செட்டை வச்சுக்கோ, இல்ல ஊருக்காரனை வச்சுக்கோ, எதுக்கு நீ ஏன் புருஷன்கிட்ட வச்சுக்கிற?
அத்தனை வார்த்தை நீ வச்சுக்க.
என்ன இதுக்கு வாடி என்கிட்ட.
அண்ணா எதுக்கு இங்க வந்த? உன்னை அதுலயே முடிச்சு போடுவேன்.
நான் இதுலயே மிதிச்சு போடுவேன், நான் இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன்.
ஒட்டா போடுவேன், அறுத்து போடுவேன். நீ எல்லாம் என் காலால வருவேன் அடி.
நீ எல்லாம் என் இரு அளவுக்கு.
நான் பொண்டாட்டி நடாரு காலை பாத்தியா?
ஐயோ அடுப்புல வந்து கொல்லி கட்ட மாதிரியே இருக்கு.
உன் காலை பார்க்கற வேலைக்கு ஒரு கம்ப பார்த்த மாதிரியே.
ஆமா, இன்னைக்கு பார்க்க அப்படித்தான் தெரியும். அன்னைக்கு அப்படியே கொஞ்சம் தூக்கி காட்டிட்டேன்னா
ஆமா உன்னை கொஞ்சிட்டால போடி ஈரு காசு முட்டை, போடி ஊரு கட்ட முட்டை.
ஏன் உசுரே நின்ற
என் காலில் ஒருத்தரா, கையில ஒருத்தரா, இல்ல மண்டையில ஒருத்தரா, இல்ல புடவையில ஒருத்தரா.
ஏய் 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 காலை சொல்றேன், என் அன்னத்துல
அண்ணி கட்டுப்படாதீங்க அண்ணி.
அத்தமே தலையை
குறைச்சலா, என் முட்டை கிண்ணத்துல குறைச்சலா?
அண்ணி
அன்னி கிண்ணினா தூக்கி வாயில போடுவோம். யார வச்சுக்கிறா? யார?
அண்ணி
அண்ணி மரியாதையா இருக்குடா.
அண்ணி
மறுவார்த்தை பேசக்கூடாது.
என் கொழுந்தனங்களை ஏதாவது பேசுன போடி மொட்டை முட்டை போடி.
ஏய் அடிச்சுக்கிறாதடி, அடிச்சுக்கிறாதடி.
அண்ணி அண்ணி
பொம்பளை கிடைக்கல, உன் உருவத்துக்கு பொம்பளை.
ஏய் இருங்கடி, நான் சோறு இல்லாம இருந்துருவேன். இது இல்லாம இருக்க மாட்டேன். சத்தியம் இந்த நேரம் தௌசர் கலட்டுற நேரம்
சீ, வாடாங்கிட்டு.
மச்சான், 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 ஆசை மச்சான்.
ஏய் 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 ஏ
இருக்கட்டு. எங்க கை வைக்கிற?
மச்சான், மச்சான், மச்சான்,
இந்த போறேன்.
ஏ ருக்குமணி,
மச்சான்.
உன் கொழுந்தே வந்து மூணாவது ஆள்.
இந்த அழகு சில உன் மேலதான் ஆசை வச்சேன்.
ஏ மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுது.
அண்ணி
ஐயோ, குமார
சும்மா
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
எங்க இருக்கு உங்ககிட்ட?
கருத்த மச்சான் கைய வச்சு ஏண்டியே லூசி சிரிக்கு.
அண்ணி, உங்க கால அழகா காட்டுங்கண்ணி, நான் பார்க்கணும்.
இன்னொரு தடவை காட்டு.
காலை காட்டவா
ஐயோ அதுதான் அழகு.
அண்ணி, இது என்ன அண்ணி சகலைக்கு தொப்புல இப்படி இருக்கு?
மச்சான்? என்னையத்தே ஆக்குண்டோ அது ஆயிருது.
சீ. ஏங்க மாமா, இன்னொரு தடவை உங்க தொப்பையை காமிங்க. என்னடா அப்படி?
ஆமா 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 ஆமா, நம்ம காட்டு நம்ம காட்டுக்கு போகணும்.
நானே பார்த்தேன், இவரை மாசமாக்கிறோம் மாசமாக்கிறோம். ஆமா
ஆனா நான் காட்டுக்கு வர மாட்டேன்.
நீ வராதடி, உன்னை யாரு கூப்பிட்டா?
நான் வரல, நான் வரல, நான் சொல்லிட்டு போறது வந்தேன்.
போடி என்கிட்ட. நான் ஏ ஏ
காட்டுல யானை கரடி சிங்கது சிங்கம் புளுத்திருச்சு எல்லாம் இருக்கு.
ஏய் புலி.
சிங்கம் புலி சிறுத்தை புலி சிறுத்தை
சிங்கம் புளுத்திருச்சு.
ஏய் கருமம்.
சிங்கம்
யானை கரடி சிங்கம் புளுத்திருச்சு.
புலி. ஏய் அந்த நினைப்புல இருப்பியா?
ஏ
புலி சிறுத்தை.
சிறுத்தை அதெல்லாம் இருக்கு. நான் போறேன்.
ஆஹா
போகணும், இங்கே நில்லுங்க.
அம்மா வாமா வள்ளியம்மா
அம்மா வந்து இந்த பஞ்சாயத்துக்கு நீ தீர்த்து வைமா. வாமா
அம்மா.
வாடா சேட்டா ஓடியா.
மலையோர மாங்குருவி தக்கதும் தக்கதும் தக்க.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி
மகராச உள்வர பயிரா பகலா என் மனசை தேடுதடி. மனவேதமானது பார்த்தா மனசோட தேனை வாங்குவா.
ஏ மணியடா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி
பாடுதடி.
மகராணி உள்வர பயிரா பகலா என் மனசு
தேடுதையா.
பூங்காத்து வீசுது, அனலா தாக்குது, பொன்மானே பக்கத்தில் கொஞ்சலாமா.
சிவ சிவா சிவ சிவா
பொன்மானே பக்கத்திலே
கொஞ்சலாமா
நாள்தோறும் நூறிலும் நடக்கும் ஊர்வலம், பொன்மானே பக்கத்திலே கொஞ்சலாமா. சேலகட்டி வந்தவனோ
நீயா
செம்பருத்தி பூவுக்கிளி
தாயா
காதல் என்ன கண்ணில்
பேச
சின்னையில செய்வதென்ன
வீச
என்ன சுகமோ
எப்ப வருமோ
என்னென்னமோ பண்ணுதடியாச.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி
பாடுதடி.
ராச உள்வர பயிரா பகலா என் மனசு தேடுதடி. கல்யாண மாப்பிளே அழகா மாப்பிளே கல்லூரி நாளத்திலே
நிக்கலாமா
தாயாராசையில் தவிக்கிறேன், தாயாட்டு பாறையிலே தங்கலாமா. ஆசையில சந்தனத்தை
பூச
ஆசையில வீசி
வீச
பேச
கண்ணு பேச முத்தம் கொடுத்தா முத்தம் பறித்தா நோய் வலிக்க தீர்ந்து விடுமா. மலையோரமாக்குருவி மாவிலையில் பாட்டை
பாடுதடி
மகராசன் பறவைரா பகலா என் மனசு தேடுதடி.
அண்ணி
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்டா.
அண்ணி
இவங்களை தெரியும், அவங்க யாரு? அண்ணே
அண்ணி அண்ணி அண்ணி
ஏய் ஏய்
அண்ணே இவங்க அத்தாச்சி, அவங்க யாரு?
ஆ
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்தனா வாங்கும்?
நான் ஏத்துனா உனக்கு நாத்துனா
அண்ணி
அப்படி என்னத்தை ஏத்துனீங்க?
ஒரு ஏத்துனாலும் பன்னெண்டு லாரிக்கு அந்த மணிக்கு வைக்கல ஏத்திடுவாரு.
அண்ணி
ஒரு ஏத்துனா வேலைக்கு
அண்ணே உங்களுக்கு ஒண்ணு பத்தாதா?
மானம் கட்டு.
இத வச்சு என்ன பண்றீங்க?
தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
அண்ணி
இத வச்சு என்ன பண்றீங்க?
இதை இதை வச்சு கிட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணி
அத்தாச்சி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
இல்ல இப்ப அவன் வசம் வரணும், அப்பத்தே அவனுக்கு வந்து சோறு இறங்குவான்.
அண்ணி
ஏழை அப்ப
சொல்லிதான் தொலையண்டி.
அண்ணி
அண்ணே இவங்க மாசமா இருக்காங்களாங்க.
யாரு இப்ப மாத்திட்டாங்கம்மா.
இவங்க எப்படி?
நானும்
பாத்துமா நான் இல்ல, உங்க அண்ணன் தான் இருக்காரு.
மாத்தி அடிச்சுட்டான், மாத்தி மாத்தி அடிச்சுட்டான்.
டெலிவரி என்னைக்கு?
அப்படியா? அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
அப்ப வந்து நம்மள
போடி அங்க பொம்பளைகிட்ட எதுவும்
பொம்பளை பிள்ளைதான் முதல் அடக்க ஒடுக்கம் முக்கியம் வேணும்.
இல்ல இல்ல நீ நீ இருந்த நீ இருந்த என் காலத்தை நொப்பேட்டு போயிரு.
அண்ணே
அந்த ஆத்துல விட்டுட்டு ஓடுறத ஓடுறது.
அண்ணன் என்ன புடினே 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 புடினே.
அண்ணே என் கண்மணியே
அண்ணி
ஏன் என்ன நடக்குதுங்க?
ரெண்டு பார் ராக்கோழி பிசாசு மாதிரி.
மீன் பிடிக்க போறான்.
எங்க அண்ணே பொம்பளை பிள்ளை மானமே போகுதுண்ணே.
அண்ணி
மேல மாறாப்ப மேல எடுத்து போடு, மாறாப்ப மேல போடு. ஆடி பொம்பளை ஏன் தோல் மேல போடுறீ?
ஒரு வாக்கில ஒரு வாக்கில சுருக்கப்பட்டு நில்லு.
மைக் எடுக்க.
ஏய் தோலுல போடு.
ஏய் இந்த அடிக்க மாட்டேங்க. சேலையில வீடு கட்டவா
செந்து வசிக்க
சேர்ந்து ரசிக்க.
சன்னல் வச்சு சாக்க போடவா தென்றல் அடிக்க.
ஏய் ஓ தோல்ல போடுறீ. அண்ணா இத வச்சு என்னன்னே பண்றீங்க? நம்ம ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு செய்யுது.
அப்படித்தேன் பொண்டாட்டினா ரெண்டு பேரும் அப்படித்தான்.
வேனை கட்டி மாதிரி இருக்குது.
வேலை கட்டி இல்லம்மா, அது சேலை கட்டி.
தோல்ல என்னம்மா என்ன செய்யறது அந்த ஆண்டவன்
ஏய் பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
போயாத வேலை.
அண்ணி
ஏழை சும்மா நல்லா கேட்டுக்கிறேன் நாகப்படி சாகுது.
அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொன்னாரு.
அப்பா வந்து நம்மளை கண்ண கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
எல்லா பேரும் காட்டுக்கு காவலுக்கு போவான்.
ஆமா போறியா?
அந்த பிள்ளை என்ன வருது?
இவன் வரா?
இந்த பிள்ளை என்ன பண்ணிட்டு வர்றா? நீங்க என்ன காட்டிட்டு வருவீங்க?
நான் இதை காட்டிட்டு வருவேன் கேடயத்தை.
ஏய்,
அதுதானே
இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு?
நம்ம ஏற்பாடுதான்.
அண்ணி
எல்லா பேரும் காட்டுக்கு காவலுக்கு போமா.
சரிடா.
இந்த இடத்துல மனசு சந்தோஷமா இருக்கு. உங்க மனசு எப்படி இருக்கு? உங்க மனசு எப்படி இருக்கு?
எனக்கு வர வர விஜய்க்கு மாதிரியே
உனக்கு எப்படி இருக்கு?
வர வர விஜய்க்கு மாதிரியே இருக்கு. எந்த கதியில கொண்டே விட போகுது தெரியல.
மடு அழுதடா.
அதனால இந்த இடத்து மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
அண்ணி
ஏழையில குயிலே ஏலமான மயிலே
அண்ணி
முத்து முத்தா போடு
ரோசா
பாட்டு படிச்சே ராசா கும்பிட்டு பூத்து குலுங்குது ரோசா. ஆடு குயிலே
அண்ணி
கொண்டையடி தண்ணி வரும் ஓடுது பாரு தேசம். ஏழேல குயிலே இளமான மயிலே அல்லோல பாடும் அன்னமே மயிலே வாடாத வாழ குருத்தேய மானே வந்தனே மாமன் நானே. உங்களைத்தான் புட்டா ஏனோ பாசம் பொங்குது. உங்களைத்தான் புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசம் பொங்கு. ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது.
அண்ணி
ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது.
அண்ணி
தொட்டகுரு விட்டகுரு ஒன்னிட ஒன்னா சேர்ந்திருச்சு. ஏழேல கோயிலே இளவர மயிலே பாடும் அன்னமே மயிலே வாடாத வாழ சொல்லி கொடுங்கண்ணே.
சொல்லிருக்கேன்.
எப்படி சொல்லி கொடுத்தியா?
குஞ்ச நக்கடியா?
இப்ப கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க, முதல்ல நடந்துச்சா?
அம்மா அம்மாடா நடந்துச்சு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க நடந்துச்சு? அண்ணே அங்க எப்படி நடத்துறீங்க?
அங்கேயாம கூட்டம் கூடுவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
நீங்க நாளைக்கு வாங்க.
எதுக்கு
எதுக்கு அடியே?
எதுக்குடி?
இல்ல இல்ல, எப்படி நடந்துச்சுன்னு அந்த இதை போட்டு காமிக்க.
அண்ணே யார அனுசரிக்கிறோமோ இல்லையோ, நாத்தனாரை மட்டும் அனுசரிச்சுக்கணும்.
ஆமா, உண்மை உண்மை உண்மை. நாத்தனாதான் உனக்கு முக்கியம்.
ஆமா நீங்க
எங்க அனுசரிக்கிறீங்க?
என்னடி என்ன ஆச்சு
அனுசரிக்க மாட்டேன்றீங்களே.
அண்ணி
உங்களுக்கு?
இல்ல இல்ல, அவ வேற மூமெண்ட்ல இருக்கா.
அண்ணே இரவு நேரத்துல தூங்குறோம். ஏய் பொம்பளை பிள்ளை முதல்ல கீழே கீழே பாரு.
அண்ணி அண்ணி, உங்களுக்கு கொட்டை தெரியுது.
அப்படி எல்லாமா இருக்கும்?
இல்ல இல்ல இல்லம்மா, அவ அண்ணி வந்து
அது வேற அவதா இருப்பே.
நான் ஒரு ஊத்த முண்டை பையன்.
அண்ணி
அண்ணே இரவு நேரத்துல தூங்குறோம், விடிஞ்சிருச்சுன்னு எப்படி தெரியும்?
ஆமா, விழுந்துச்சுன்னா எப்படிடா தெரியும்?
விடிஞ்சுனா கொட்டை தெரியும்.
விடிஞ்சிருச்சுன்னு சேவல் கூவுமா கோழி கூவுமா?
விழுந்துச்சுன்னா வந்து ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு தான் கட்டுவாங்க.
நான் கூவுவேன் அண்ணி
சேவல் தான் கூவும்.
ஆமா, சேவல் வந்து ரக்க
சேவல் எப்படி கூவும்? ஏய் இங்க பாரு, கூவி காமி எப்படி கூவும்? ஏன் கொக்கோன்னு என்ன ரக்கோன்னு என்ன?
அதான் அதுட்டு கேட்கணும்.
எதுக்கு கொக்கோனா முழிச்சுக்க, ரக்கோனா விடிஞ்சிருச்சு.
அதான்
தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா நான் என்ன சொல்ல முடியும்?
அண்ணே
கொக்கோனா கொக்கோ, ரக்கோனா ரக்கோ.
ஐயா,
ஆ
ரக்கோ
நீ சோத்த தின்றியா? சோத்த விட்டு.
கொக்கோனா முழிச்சுக்க, ரக்கோனா விடிஞ்சிருச்சு.
ஆமா,
அதே நேரத்துல சூரபத்மனை சூர சம்ஹாரம் பண்ணது எங்க?
அவங்க வந்து அன்னைக்கு கம்மாக்கில பண்ணாங்க,
அண்ணி
என்னது கம்மாக்குள்ள என்னது?
கம்மாக்கில பண்ணாங்க, விறகு வெட்ட போகையில பண்ணாங்க.
அண்ணே எல்லாம் அண்ணே எல்லா இடத்துலயும்.
அண்ணி
ஆஹா அண்ணே உள்பானை வாங்கி கொடுக்கறது இல்லையா?
உள்பாட நான் வாங்கி கொடுத்து அவளுக்கு சைஸ் சரியா வரல.
அண்ணி புடுதுணியை கட்டிட்டு வந்திருக்கு.
சோ
ஏ ஏ என்ன நடக்குதுங்க?
பொம்பளைக்கு புடவை துவைக்கிற
அண்ணி
துணிமணி துவைச்சாத்தான் நம்ம துவைக்க முடியும்.
அண்ணே, எல்லா இடத்துலயும் இப்படி இருக்கும், ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் இப்படி இருக்கும்.
ஆமா, அன்னைக்கு பார்த்த இடத்துல அப்படித்தான் இருந்துச்சு.
எங்க இருந்துச்சு?
அது இந்த அங்கே சூர சூர சம்சாரத்தை பண்ணாங்கல்ல
எங்க சூர சம்சாரம் இல்லடி, சூர சம்ஹாரம் பண்ணது எங்க?
அங்கே திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்ல. எல்லா இடத்துலயும் வேலை இப்படிதான் இருக்கும்.
மாத்தி சொல்றீங்க. நீங்க பார்த்த இடம் இப்படி இருக்கு, நான் பார்த்த இடம் இப்படி இருக்கு.
அது எங்க இருக்கு அண்ணே?
ஏ மாமா,
நான் பார்த்த இடம் இப்படி இருக்கு, அந்த பிள்ளை பார்த்த இடம் இப்படி இருக்காம்ல.
இல்ல, நான் பார்த்த இடம் புடியா இருந்துச்சு.
அதனால பறவை தெரியுமா?
சால எனக்கு ஒரு போய் காட்டுவேன், எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன்.
ஒரு
வேணா, நீ பெட்டியை விற்கிற மாதிரி வேணும்.
அதனால பறவை ஒரே விரட்டு. ஆளோளம் ஆளோளம்
சோ
ஆளோளம் ஆளோளமே
ஆலலம் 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 சோ ஆலலமே.
ஆளோளம்.
மனிதர்களா.
அண்ணே, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
ஆமா, இனிமே ரொம்ப வினயமா இருக்கணும்.
விளையும்னா என்னண்ணே?
வினயம்னா வந்து அடுத்தவனை எப்படியா மருந்து வச்சு கொல்றது.
அண்ணே, நம்ம குடும்பம் இப்படியான குடும்பம், நம்பிராஜ குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
நார போய் குடும்பம் சொல்லிடக்கூடாது.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் வந்து கீழே ரெண்டே பார்ப்பேன்.
ஆகா, இந்த பிள்ளை நடுவுல நிக்குது.
நான் படுத்துக்கிட்டு பாப்பேன்டா.
நீ எப்பவுமே பார்த்துக்கிட்டு தான் பார்ப்ப.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
அண்ணி
ஆனாலும் சோ.
சோ.
அண்ணி.